T N P S C கேட்கக்கூடிய முக்கியமான General knowledge questions பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பறவைகள் எத்தனை வகைகளாக பிரிக்கப்படுகின்றது? பறவைகள் எத்தனை வகைகளாக பிரிக்கப்படுகின்றது? ஐந்து வகைப்படும். தேனை குடித்து வாழும் பறவைகள், பழத்தை உண்டு வாழும் பறவைகள், பூச்சியை தின்று வாழும் பறவைகள், வேட்டையாடி உண்ணும் பறவைகள், இறந்த உடல்களை உண்டு வாழும் பறவைகள். பருவநிலை மாற்றத்திற்காக பறவைகள் இடம்பெயர்வது. பருவநிலை மாற்றத்திற்காக பறவைகள் இடம்பெயர்வது வலசை போதல். நிலத்தில் உப்புத்தன்மை அதிகமுள்ள பகுதியிலும் ஏரிகளில் கடும் வெப்பத்தையும் தாங்கி வாழும் பறவை யாது? நிலத்தில் உப்புத்தன்மை அதிகமுள்ள பகுதியிலும் ஏரிகளில் கடும் வெப்பத்தையும் தாங்கி வாழும் பறவை யாது? பூநாரை. சமவெளி மரங்களில் வாழும் பறவைகள் சில கூறுக. சமவெளி மரங்களில் வாழும் பறவைகள் சில கூறுக. மஞ்சள் சிட்டு, செங்காகம், பனங்காடை, தூக்கணாங்குருவி. நீர்நிலைகளில் வாழும் பறவைகள் யாவை? நீர்நிலைகளில் வாழும் பறவைகள் யாவை? கொக்கு, தாழைக்கோழி, பவளக்காளி, நாரை. ஊசிவால் வாத்து. இந்தியாவில் உள்ள பாம்புகளின் எண்ணிக்கை யாது? இந்தியாவில் உள்ள பாம்புகளின் எண்ணிக்கை யாது? இருநூத்தி நாற்பத்தி நான்கு. மலைகளில் வாழும் பறவைகள் யாவை? மலைகளில் வாழும் பறவைகள் யாவை? இருவாச்சி, மீன்சிட்டு, பூமன் ஆந்தை, செந்தலை பூங்குருவி. எத்தனை வகையான பாம்புகளுக்கு மட்டும் நஞ்சுத்தன்மை உண்டு? எத்தனை வகையான பாம்புகளுக்கு மட்டும் நஞ்சுத்தன்மை உண்டு?
ஐம்பத்தி ரெண்டு வகையான பாம்புகளுக்கு உண்டு. இந்தியாவின் மிக நீளமான நஞ்சுத்தன்மை கொண்ட பாம்பு எது? இந்தியாவின் மிக நீளமான நஞ்சுத்தன்மை கொண்ட பாம்பு எது? ராஜநாகம். இந்திய ராஜநாகம் எத்தனை அடி கொண்டது? இந்திய ராஜநாகம் எத்தனை அடி கொண்டது? பதினைந்து அடி. நல்ல பாம்பின் நஞ்சு எதற்கு பயன்படுகிறது? நல்ல பாம்பின் நஞ்சு எதற்கு பயன்படுகிறது? கோப்ரசின் என்னும் வலிநீக்கி மருந்தாக. கூடு கட்டி வாழும் ஒரே வகை பாம்பு இனம் எது? கூடு கட்டி வாழும் ஒரே வகையான பாம்பு இனம் எது? ராஜநாகம். இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிய ஆண்டு யாது? இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிய ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. பாம்பு எதற்காக எச்சிலில் நஞ்சு வைத்திருக்கிறது? பாம்பு எதற்காக எச்சிலில் நஞ்சு வைத்திருக்கிறது? இரையை கொல்லவும் செரிமானத்தை தீர்க்கவும் வைத்திருக்கிறது. தாளில் எழுதாமல் பிறர் பாடுவதை கேட்டு பாடுவது. தாளில் எழுதாமல் பிறர் பாடுவதை கேட்டு பாடுவது. நாட்டுப்புற பாடல்கள். Thank you for வாட்சிங்.